மதியம் லஞ்சுக்கு நல்லா காரசாரமாக சுருக்குன்னு சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் வந்து ரெண்டு பழம் மிளகா பழம் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் நம்ம நார்மலாக அப்படியே வச்சுட்டோம்னா பழமாயிடும். ஸோ அதை எடுத்திருக்கேன். நாலு பல் பூண்டு, ரெண்டு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, அதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி. இவ்வளோ தான். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்க அதை பார்க்கலாம். ஸோ ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் நம்ம ஃபஸ்ட்டு இந்த மிளகா, பூண்டு, புளி இருக்கு இல்லையா, அதை மட்டும் ஃபஸ்ட்டு உள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் மிளகா பழம் முழுசாக சேர்க்கும்போது அதில் நம்ம பணியார திருப்புற கம்பி வச்சு லைட்டாக ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா அது ஒரு மாதிரி வெடிக்கும். ஸோ அதை மட்டும் கவனமாக செஞ்சுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த பூண்டோட கலர் வந்து நல்லா மாறணும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போவே பாருங்கள், அந்த மிளகாப்பழம் நல்லா அப்படியே வெடிக்க ஆரம்பிக்குது. நான் வந்து ஓட்டை போட்டு தான் போட்டிருக்கேன். ஸோ அதனால் வெடிக்காது. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் சேர்த்துட்டு இது வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற மாதிரி வதக்கணும். ஸோ ஓவர் ப்ரௌனும் இல்லாமல் ரொம்ப ப்ரௌனும் இல்லாமல் நல்லா வதங்கி அந்த சுருண்டு வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா அப்படியே வதங்கி வரட்டும். ஏன்னா நம்ம அரைக்க போகிறோம் இல்லையா, இது வதங்கினா தான் அதோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். ஸோ நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. அந்த தோல் எல்லாமே நல்லா அப்படியே சுருண்டு வந்திருக்கு. இன்னும் ஒரு ரெண்டே நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து போதும். ரொம்ப உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்திக்கலாம். ஏன்னா இதில் கொத்தமல்லியோட ஃப்ளேவர் தான் நல்லா நிறையா வேணும். ஸோ அதனால் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்துகிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும் சேர்த்திக்கோங்க. அந்த கலரே பாருங்கள், நல்லா அப்படியே சூப்பராக ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிறத கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்திடலாம். சேர்த்திட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சட்டியோட ஹீட்லேயே அந்த கொத்தமல்லி கருவேப்பிலை நல்லா வதங்கிரும். அதுக்கப்புறமா நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு அரைக்கும் போது ரொம்ப ஸ்பீடாக அரைச்சிடக்கூடாது. ஃபஸ்ட்டு அந்த புளி, மிளகா, பூண்டை மட்டும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வெங்காயம் சேர்த்திக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டே பல்ஸில் மட்டும் ரெண்டு செகண்டு கூட ஆகாது அரைச்சி எடுத்துருங்க. ஒரு மாதிரி திரி திரியாக இருக்கணும். ஸோ அப்போ தான் அது வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா அது வந்து சட்னி மாதிரி ஆயிரும். ஸோ அரைக்கும் போது கவனமாக அரைச்சிக்கோங்க. நான் எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத நான் கிளிப்பிங் எடுக்க மறந்துட்டேன். அரைச்சதுக்கப்புறமா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருக்கணும். ஸோ அப்போ தான் நம்ம வந்து பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பார்த்திங்களா? இப்போ இதை வந்து நம்ம எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான், சூப்பரான துவையல் ரெடி ஆகிடுச்சு. இதை சாப்பாட்டோடு வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வைங்க, டெய்லியும் இந்த துவையல் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நான் சாப்பிட்டு வந்துடுறேன். உண்மையை சொல்லணுன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.